நல்ல வேலை கிடைக்க முருகன் வழிபாடு, கடன் தீர ஆடி கிருத்திகை வழிபாடு, ஆடி கிருத்திகை அன்று படிக்க வேண்டிய வேல்மாறல் மற்றும் ஆடி கிருத்திகை அன்று எழுத வேண்டிய முருகன் மந்திரம், இவை அனைத்தையும் நீங்கள் தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குறவங்க எல்லோருக்கும் என்னுடைய வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நல்ல வேலை கிடைக்காமல் இன்றைய சூழ்நிலையில் இளைஞர்கள் படாத பாடுபடுகிறார்கள். படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கவில்லை, கிடைத்த வேலை மனதிற்கு பிடிக்கவில்லை, சம்பளம் நிறைய கிடைக்கவில்லை, இருக்கின்ற வேலையில் முன்னேற்றம் இல்லை. இப்படியாக ஒவ்வொருவருக்கும் வேலையில் ஒவ்வொரு பிரச்சனை. உங்களுடைய வேலையில் இருக்கும் பிரச்சனைகளை சரியாக நாளை ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை இந்த முறையில் வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் வேலைக்கு செல்லவில்லை, கடை வைத்திருக்கிறீர்கள், சொந்தமாக தொழில் செய்கிறீர்கள், உங்களுக்கு வருமானத்தில் தடை இருக்கிறது என்றாலும் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். நாளைய தினம் வருமானத்தை பெருக்கிக் கொள்ள செல்வ வளம் அதிகரிக்க செய்ய வேண்டிய எளிமையான ஆன்மீக முருகர் வழிபாடு. முதலில் ஒரு நாட்டு மருந்து கடைகளில் பசுஞ்சாணம் விபூதி வாங்கிக் கொள்ளுங்கள். விபூதியில் கலப்படம் இருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட விபூதியை பார்த்து வாங்குவது உங்களுடைய திறமை. முருகன் கோவிலுக்கு இந்த விபூதியை உங்கள் கையால் அபிஷேகத்திற்கு கொடுக்க வேண்டும். அபிஷேகம் செய்த விபூதியை மறக்காமல் கொஞ்சம் கேட்டு வாங்கிக் கொள்ளுங்கள். முருகப்பெருமானை நாளை கோவிலில் சென்று நீங்கள் கட்டாயம் தரிசனம் செய்ய வேண்டும். வாங்கிய விபூதியை குருக்களிடம் கொடுத்துவிட்டு விபூதி அபிஷேகத்தை கண்குளிர பாருங்கள். அபிஷேகம், ஆராதனை, அலங்காரம் முடித்துவிட்டு முருகருக்கு கற்பூர ஆரத்தி காண்பிப்பார்கள். தரிசனத்தை முழுமையாக நிறைவு செய்து முருகனை 6 முறை சுற்றி வாருங்கள். ஓம் சரவண பவன் என்ற மந்திரத்தை மனதிற்குள் சொல்லிக்கொண்டே இந்த வழிபாட்டு முறைகளை செய்யுங்கள். இந்த அபிஷேகம் செய்த விபூதியை வாங்கிவிட்டு வீட்டுக்கு போங்க. வேலைக்கு செல்லும் போது, இன்டர்வியூக்கு செல்லும் போதும் இந்த விபூதியை நெற்றியில் இட்டு சென்றால் உங்கள் வேலையில் இருக்கும் பிரச்சனை தீரும், நல்ல வேலை கிடைக்கும். கை நிறைய சம்பளத்தோடு மன நிறைவோடு ஒரு நல்ல வேலையை நிரந்தரமாக அமருவீர்கள். நீங்கள் கடை வைத்திருக்கிறீர்கள், உங்களுக்கு வியாபாரம் சரியாக நடக்கவில்லை, ஒரு தொழில் நடத்துறீங்க, தொழிலில் லாபம் கிடைக்கவில்லை என்றால் என்ன செய்வது? தினமும் காலையில் செல்லும் போது இந்த விபூதியை நெற்றியில் இட்டு கொள்ளுங்கள். கொஞ்சம் விபூதியை எடுத்துக்கிட்டு போங்க. ஒரு டம்ளர் தண்ணீரில் இந்த விபூதியை போட்டுவிட்டு ஓம் சரவண பவ மந்திரத்தை சொல்லி இந்த விபூதி நீரை உங்களுடைய கடையில் தொழில் செய்யும் இடத்தில் தெளித்து விடுங்கள். 48 நாள் தொடர்ந்து இதை செய்தால் உங்களுடைய பிரச்சனை ஒரு தீர்வுக்கு கிடைத்துவிடும்.
அதிலும் குறிப்பாக நாளைய தினம் ஆடி கிருத்திகை. கிருத்திகைக்கு முருகன் கோவிலில் எல்லாம் அபிஷேக ஆராதனை ஆரவாரத்துடன் நடக்கும். நாளைய தினம் முருகனுக்கு உங்கள் கையால் பசுஞ்சான விபூதியை வாங்கி கொடுத்தால் ரொம்ப ரொம்ப அற்புதமான பலனை பெற முடியும். நம்பிக்கை உள்ளவர்கள், பிரச்சனையில் இருப்பவர்களுக்கு மேல் சொன்ன வழிபாடு நிச்சயம் கை கொடுக்கும். ஆடி மாத கிருத்திகை முருக பக்தர்களுக்கு நாளைய தினம் ஒரு திருவிழா என்றே சொல்லலாம். இந்த ஆடி கிருத்திகை முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். இந்த நாளில் நம்பிக்கையோடு மனமுருகி முருகப்பெருமானிடம் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அது உடனே பலிக்கும். முருக பக்தர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். இப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த நன்னாளில் முருகனுக்கு எந்தெந்த அபிஷேக பொருட்கள் வாங்கி கொடுத்தால் நம்முடைய கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவரலாம் என்பதை பற்றி அடுத்ததாக பார்ப்போம். எந்த பொருளை விரும்பி நீங்கள் முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய வாங்கி கொடுத்தாலும் அதற்கு உண்டான பலன் நிச்சயம் கிடைக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இருந்தாலும் உங்கள் ராசிப்படி உங்கள் கடன் சுமை குறையவும் உங்கள் செல்வ வளம் அதிகரிக்கவும் எந்த பொருளை அபிஷேக பொருளாக வாங்கித்தர வேண்டும் என்பதை பற்றி நாம் பார்ப்போம். அதற்கான சிறப்பான பதிவு, உங்களுடைய ராசி என்ன ராசி, நீங்கள் எந்த பொருளை முருகனுக்கு வாங்கித்தர வேண்டும் என்று தெரிந்து கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் இந்த பதிவை மேற்கொண்டு பார்க்கலாம். திங்கட்கிழமை மதியம் 2:41 மணிக்கு கிருத்திகை பிறக்கிறது. மறுநாள் செவ்வாய்க்கிழமை மதியம் 1:40 மணி வரை கிருத்திகை இருக்கிறது. திங்கட்கிழமை மாலை அபிஷேகத்திற்கு நீங்கள் இந்த பொருட்களை வாங்கி கொடுத்தாலும் சரி, அல்லது செவ்வாய்க்கிழமை காலை இந்த பொருட்களை அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுத்தாலும் சரி, நல்லது. மேஷ ராசிக்காரர்கள் திருமஞ்சனம் நாட்டு மருந்து கடைகளில் இந்த திருமஞ்சனம் என்ற பொருள் விற்கும். அதை வாங்கி முருகனுக்கு கொடுக்கலாம். ரிஷப ராசிக்காரர்கள் பஞ்சாமிரதம் உங்கள் கையிலாலேயே பல வகைகளை வாங்கி ஒரு பாத்திரத்தில் போட்டு தேன், நாட்டு சர்க்கரை சேர்த்து பிசைந்து முருகப்பெருமான் அபிஷேகத்திற்கு கொடுப்பது மிகவும் அற்புதம். மிதுனம், சுத்தமான பசும்பால் வாங்கி முருகப்பெருமானுக்கு உங்கள் கையால் கொடுத்தால் ரொம்ப ரொம்ப நல்லது. பசும்பால் முற்றிலுமாக கிடைக்காத பட்சத்தில் பாக்கெட் பால் வாங்கி கொடுக்கவும். கடகராசி, சுத்தமான பசுந்தயிர் வாங்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகத்திற்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாத பட்சத்தில் பாக்கெட் தயிர் கொடுக்கலாம். சிம்ம ராசி, சிம்ம ராசிக்காரர்கள் நாளை 3 எலுமிச்சை பழம் வாங்கி முருகப்பெருமானின் பாதத்தில் வைத்து வழிபாடு செய்யலாம். இல்லை என்றால் 11, 21 என்ற கணக்கில் எலுமிச்சை மாலை முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபாடு செய்வது இன்னும் சிறப்பு. கன்னி ராசிக்காரர்கள் இளநீர் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். முருகப்பெருமானின் மனம் குளிரும், உங்களுடைய மனதும் நிம்மதியடையும். துலாம் ராசிக்காரர்கள் சுத்தமான பன்னீர் வாங்கி முருகப்பெருமானுக்கு அபிஷேகம் செய்ய கொடுப்பது நல்லது. விருச்சிக ராசிக்காரர்கள் அபிஷேகத்திற்கு சந்தனம் வாங்கி தானம் கொடுக்கலாம். இல்லை என்றால் முருகனுக்கு அலங்காரம் செய்வதற்கு தேவைப்படும் சந்தனம் அதை வாங்கி கொடுக்கலாம். அதுவும் சுத்தமாக இருப்பதாக நல்லது.
தனுசு ராசிக்காரர்கள் முருகப்பெருமானுக்கு விபூதி வாங்கி கொடுப்பது சிறப்பு. விபூதி அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுக்கலாம் அல்லது அலங்காரத்திற்காகவும் வாங்கி கொடுக்கலாம். சுத்தமான பசுஞ்சாணம் விபூதியாக இருக்கட்டும். மகர ராசிக்காரர்கள் சுத்தமான மஞ்சள் வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பது சிறப்பு. கும்ப ராசிக்காரர்கள் சிவப்பு நிற குங்குமம் வாங்கி அபிஷேகத்திற்கு முருகப்பெருமானுக்கு கொடுப்பது சிறப்பாக இருக்கும். மீன ராசிக்காரர்கள் முருகனுக்கு ஆடி கிருத்திகை அன்று கரும்புச்சாறு வாங்கி அபிஷேகத்திற்கு கொடுப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பற்றாக்குறை நிதி நிலைமையிலிருந்து வெளிவருவீர்கள். இன்றைய சூழ்நிலையில் நிறைய பேர் வீடுகளில் வேல் வீட்டில் வைத்து வழிபாடு செய்யக்கூடிய வழக்கம் இருக்கிறது. உங்களுடைய கைப்பட இந்த பொருட்களை வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கும் வேலுக்கு நீங்கள் அபிஷேகம் செய்யலாம். பொதுவாக வீட்டில் இருப்பவர்கள் வீட்டில் இருக்கும் முருகன் சிலைக்கோ வேலுக்கோ பசும்பால் ஊற்றி அபிஷேகம் செய்வார்கள். பசும்பாலோடு சேர்த்து உங்கள் ராசிப்படி மேலே எந்த ஒரு பொருள் அபிஷேகத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது அந்த ஒரு பொருளை வாங்கி வீட்டில் இருக்கும் முருகர் சிலைக்கும் வேலுக்கும் அபிஷேகம் செய்தால் சிறப்பான பலனை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆடி கிருத்திகையில் முருகனிடம் நம்பிக்கையோடு நாம் வைக்கும் வேண்டுதல் அடுத்த ஆடி கிருத்திகைக்குள் நிறைவேறும். அடுத்ததாக முருகனுக்கு வழிபாடு செய்ய வேண்டும் என்றாலே அதற்கு உகந்த நேரம் மாலை நேரம்தான். திங்கட்கிழமை மாலை 6:30 மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் இந்த ஆடி கிருத்திகை வழிபாட்டை தொடங்குங்கள். இரவு 9 மணிக்குள்ளாக இந்த வழிபாட்டை முடித்துக் கொள்ளுங்கள். முருகனை நினைத்து சாப்பிடாமல் விரதம் இருப்பவர்கள் விரதம் இருக்கலாம். பால் பழம் சாப்பிட்டு விரதம் இருப்பதும் அல்லது உப்பு போடாத பலகாரங்களை சாப்பிட்டு விரதம் இருப்பதும் அவரவருடைய ஆரோக்கியத்தை பொறுத்தது. நாளைய தினம் வீட்டில் வேல் வைத்திருப்பவர்கள், முருகப்பெருமானின் சிலை வைத்திருப்பவர்கள் கட்டாயம் அதற்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து பிரசாதம் வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். உங்களுடைய வீட்டில் வேல் இல்லை, முருகனின் திருவுருவ சிலையும் இல்லை என்றாலும் பரவாயில்லை. முருகனின் திருவுருவ படத்தை வைத்து பூஜையை மன நிறைவோடு செய்யுங்கள். முருகா முருகா என்ற நாமத்தை உச்சரித்து ஒரு விளக்கு ஏற்றி வைத்து கைகூப்பி இந்த பாடலை பாடுங்கள். உங்களுக்கு வேல் வழிபாடு செய்ய வேண்டும் என்ற ஆசை இருக்கிறது எனும் பட்சத்தில் நாளைய தினம் ஒரு முருகன் கோவிலுக்கு சென்று அங்கிருந்து ஒரு வேல் வாங்கி வந்து வீட்டில் பிரதிஷ்டை செய்து பூஜை ஆரம்பிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. நாளையில் இருந்து உங்களுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது என்று அர்த்தம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகன் கையில் இருக்கும் வேல் நம் வீட்டில் இருந்தால் அந்த முருகனே நம் வீட்டில் குடி வந்ததாக அர்த்தம். நாளைய தினம் முருகப்பெருமானுக்கு முன்பாக அமர்ந்து வேல்மாறல் படிப்பது சிறப்பான பலனை கொடுக்கும். வேல்மாறல் மிகவும் பெரிய பாடலாக இருக்கிறது. எங்களுக்கு படிக்க தெரியவில்லை என்றாலும் பரவாயில்லை. இந்த 4 வரி பாடலை பாடி மனமுருக 6 முறை படிக்க வேண்டும். வேல்மாறலை முழுமையாக படித்த பலனை பெறுவீர்கள். வேல்மாறல் மகா மந்திரம்.
திருத்தணியில் உதித்து அருளும் ஒருத்தன் மலை விருத்தன் எனது உள்ளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பாடல் வரிகளை மனதார யார் வேண்டுமானாலும் எந்த நேரத்தில் வேண்டுமென்றாலும் உச்சரிக்கலாம், தவறு கிடையாது. உடல் தூய்மையும் மன தூய்மையும் சேர்ந்து முருகன் வழிபாட்டில் இந்த மந்திரம் இடைபெறும் போது உங்களுடைய கஷ்டங்கள் உடனடியாக தீரும். அதிலும் ஆடி கிருத்திகை அன்று கட்டாயம் படிக்க வேண்டிய பாடல்களில் இதுவும் ஒன்று. நம்பிக்கை உள்ளவர்கள் நாளைய தினம் முருகப்பெருமான் முன்பாக நின்று இந்த பாடலை படித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் அதிசயத்தை நீங்களே உணர்வீர்கள். மேலும் குழந்தை பாக்கியம் வேண்டும், திருமணம் நடக்கவில்லை, திருமணம் நடந்தும் குடும்பத்தில் குழப்பம் இருக்கிறது, கணவருக்கு வருமானம் இல்லை, நல்ல வேலை இல்லை, கடன் சுமை, இப்படி எத்தனையோ பிரச்சனைகள் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்கிறது. அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாக வேண்டும் என்றால் நாளைய தினம் முருகனிடம் மனமுருகி வேண்டிக் கொள்ளுங்கள். அதற்கு நாம் செய்ய வேண்டியது கந்த சஷ்டி கவசத்தை ஆடி கிருத்திகை அன்று 36 முறை படிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டுள்ளது. 36 முறை இந்த கந்த சஷ்டி கவசத்தை நீங்கள் ஆடி கிருத்திகை என்று படித்துவிட்டால் உங்கள் கஷ்டம் அடியோடு தீர்ந்தது என்று முடிவு கட்டிக்கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் உங்களுக்கு 36 முறை படிக்க முடியவில்லை என்று நினைத்தீர்கள் என்றால் ஒரு முறையாவது நீங்கள் கந்த சஷ்டி கவசத்தை படிக்க வேண்டும். முடியாதவர்கள் தொலைபேசியில் டிவியில் ஒலிக்க விட்டாவது ஒரு முறை கந்த சஷ்டி கவசத்தை காதால் கேளுங்கள், நிச்சயம் புண்ணியம் கிடைக்கும். இது தவிர சுலபமான 3 மந்திர வரிகளை இன்று நாம் பார்க்க போகின்றோம். முருகனுக்கு சக்தி வாய்ந்த வார்த்தைகள் இவை. இதோ அந்த முருக மந்திரம். ஓம் சரவண பவ, வேலும் மயிலும் துணை, சக்திவேல் காக்க. இந்த 3 மந்திரத்தை 36 முறை எழுதினாலோ கந்த சஷ்டி கவசத்தை 36 முறை உச்சரித்த பலன் உங்களுக்கு கிடைத்துவிடும். ஒரு கோடு போட்ட நோட்டு, கோடு போடாத நோட்டு ஏதோ ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். பேப்பர் கசங்கி இருக்கக்கூடாது. ஒரு சிவப்பு நிற பேனாவை எடுத்து அந்த நோட்டில் 36 முறை இந்த மந்திரத்தை எழுதுங்கள். 36 முறைக்கு மேலே எத்தனை முறை எழுதினாலும் தவறு கிடையாது. ஆனால் கட்டாயம் 36 முறை எழுதும்படி பார்த்து கொள்ளுங்கள். முருகப்பெருமானை நினைத்து நாளைய தினம் பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு உங்கள் கஷ்டம் தீர வேண்டும் என்று இந்த எளிமையான மந்திரத்தை எழுதினாலே போதும். உங்களுக்கு வேண்டிய வரத்தை அந்த முருகப்பெருமான் கொடுத்து விடுவான். நம்பிக்கை இருந்தால் முயற்சி செய்து பாருங்கள், நல்லதே நடக்கும் என்ற இந்த தகவலுடன் ஆன்மீகம் சார்ந்த பதிவினை நிறைவு செய்து கொள்வேன். இந்த வீடியோவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் முருகனின் அருள் கண்டிப்பாக கிடைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இந்த பதிவை முழுமையாக கேட்ட உங்க எல்லோருக்கும் என்னுடைய நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தால் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.